இந்தியாவினால் திறக்கப்படவுள்ள இலங்கைக்கான புதிய கதவுகள், ஸ்ரீதரன் நம்பிக்கை. கனடாவின் போர் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் எச்சரிக்கையுடன் இலங்கை. சிங்கள அரசாங்கத்துடன் கருணா சேர்ந்தது ராஜதந்திரமா? ஜெயா சரவணா கேள்வி. ஜனாதிபதி தேர்தலை நடத்தாமல் பதவியில் நீடிக்க ரணில் வியூகமா? சுரேஷ் பிரேமச்சந்திரன் கேள்வி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகளில் நம்பிக்கை இழப்பு, இலங்கை கத்தோலிக்க திருச்சபை தெரிவிப்பு. இந்தோனேஷியாவில் எரிமலை வெடிப்பை தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கை, பதினோராயிரம் பேர் வெளியேற்றம். அமையப்போகின்ற இந்தியாவின் புதிய அரசாங்கமானது இலங்கைக்கான புதிய கதவுகளை திறந்துவிடும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற கரப்பந்தாட்ட போட்டியொன்றில் பங்கு பற்றிய அவர் போட்டியின் நிறைவில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், அண்மையில் நடைபெறவுள்ள இந்தியாவின் நாடாளுமன்ற தேர்தலில் வரப்போகின்ற அரசாங்கம் இலங்கை தொடர்பான முக்கிய விடயங்களை கையாளக்கூடியதாகவே இருக்கும். அத்துடன் அமையப்போகின்ற இந்தியாவின் புதிய அரசாங்கமானது இலங்கை தொடர்பில் முக்கிய பங்குகளை வகிக்கும் என தெரிவித்துள்ளார். இலங்கை அடுத்த மாதம் போர் வெற்றியை கொண்டாடும் போது கனடிய தலைவர்கள் இனப்படுகொலை குற்றச்சாட்டுகளை முன்வைப்பார்களா என்பது தொடர்பில் எச்சரிக்கையுடன் இருப்பதாக இலங்கை ராஜதந்திர தரப்புகள் தெரிவித்துள்ளன. கடந்த ஆண்டு கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ போர் வெற்றி கொண்டாட்ட நிகழ்வு காலத்தில் இனப்படுகொலை குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். இது இரண்டு நாடுகளுக்கும் இடையே ராஜதந்திர மோதலை தூண்டியுள்ளது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இலங்கை கனடிய உயர்ஸ்தானிகரை அழைத்து தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் இதே குற்றச்சாட்டை கனடிய பிரதமர் சுமத்துவாரா என்பதை இலங்கை அரசாங்கம் எச்சரிக்கையுடன் எதிர்பார்ப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் போரின் போது நடந்த சம்பவங்கள் இனப்படுகொலைக்கு சமனானவை அல்ல என்று கனடிய கூட்டாட்சி அரசாங்கம் முடிவு செய்திருந்தாலும் கனடிய தலைவர்கள் இத்தகைய குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து முன்வைத்து வருகின்றனர். மாறி மாறி வருகின்ற அரசாங்கத்துடன் கூட்டு சேர்வது ராஜதந்திரமாக இருந்தால் கருணா அம்மான் செய்ததும் ராஜதந்திரமே என தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் உபத்தலைவரும் அம்மான் படையணியின் தலைமை ஒருங்கிணைப்பாளருமான ஜெயா சரவணா தெரிவித்துள்ளார். பிரத்யேகமாக வழங்கப்பட்ட செவியொன்றின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
சரி, அவரை கொல்ல வரைக்கும் அவர் எங்க போவார்? அவர் அரசியல் நீரோட்டம் தான் சேர்ந்தார். அப்ப அரசாங்கத்தோட சேர்ந்தாலும் இயங்க வேணும். அப்ப பாதுகாப்பு வந்து ஓகே, அப்ப இந்த அரசாங்கம் பாதுகாப்பு இன்று வரைக்கும் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்குது அரசாங்கம். அது இந்த நாடு அவருக்கு கொடுத்தது, இந்த நாடு சட்டம், இந்த நீதிமன்றம் அவருக்கு கொடுத்த பாதுகாப்பு. அது என்னோட துரோகம் என்று சொல்லுவீங்க நினைக்கிறேன். துரோகம்டா அப்ப தலைவர் தேசிய தலைவரால் செய்யப்பட்ட ஜேஆர் ஜெயரத்னாவோட சண்டை பிடிக்கிறதுக்கு இந்திய ராணுவம் அந்த டைம்ல இந்திய ராணுவம் வந்து இந்திய ராணுவத்தை கலைக்கிறதுக்கு பிரேமதாசாவோட போய் கை கூட்டு சேர்ந்து சிங்களவனோட கூட்டு சேர்ந்து இந்திய ராணுவத்துக்கு அடிச்சு திருப்பி பிரேமதாசாவை இல்லாம ஆக்கணும்ன்றதுக்காக திருப்பி அடுத்த ஆளுக்கு ஹெல்ப் பண்ணும் ஒப்பந்தம். திருப்பி அதை விட்டு சந்திரிகாவோட ஒப்பந்தம், வேந்து திரும்ப மஹிந்த ராஜபக்சோட ஒப்பந்தம்.
ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு வர்ற அரசாங்கத்தோட இந்த அரசாங்கம் எனக்கு பிடிக்கலன்னு இன்னொரு அரசாங்கத்தோட கூட்டு சேர்ந்து அதெல்லாம் என்ன ராஜதந்திரம். அப்ப அது ராஜதந்திரம்னா கருணாமன் செய்தது ராஜதந்திரம் தான்.
ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படாமல் தொடர்ந்தும் ரணில் விக்ரமசிங்க பதவியில் இருப்பதற்கான வியூகங்கள் வகுக்கப்பட்டுள்ளனவா என்ற சந்தேகம் மக்கள் மற்றும் அரசியல் கட்சிகளிடத்தில் ஏற்பட்டிருப்பதாக இ பி ஆர் எல் எஃப் கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
கொண்டு வருகிறோம் என்று மாகாண சபை தேர்தல் என்பது கடந்த பல வருஷங்களாக அந்த தேர்தல் நடைபெறாமல் இருக்கின்றது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு நடத்த வேண்டிய உள்ளூராட்சி சபைகள், மாகாண சபைகள் அனைத்தும் அரசாங்கத்தினுடைய ஏஜெண்டுகளால் அல்லது அரசாங்கம் நியமிக்கக்கூடிய முகவர்களால் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே உள்ளூராட்சி மன்றத்திலிருந்து மாகாண சபை, பாராளுமன்றம் வரையில் அரசு தான் நினைத்த விடயங்களை செய்கின்ற சூழ்நிலை தான் இன்று ஏற்பட்டிருக்கின்றது. இங்கு எதிர்க்கட்சியோ அல்லது மக்களது ஜனநாயக உரிமைகளோ இங்கு மதிக்கப்படவில்லை. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அமைப்புகள் உருவாக்கப்படவில்லை. இவ்வாறான சூழ்நிலையில் தேர்தலே நடத்தாமல் தொடர்ந்தும் ஜனாதிபதி பதவியில் இருப்பதற்கான வியூகங்களை வகுக்கிறாரா என்ற கேள்வி எல்லோர் மத்தியிலும் எழுந்திருக்கின்றது.
உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதல் தொடர்பான அரசாங்க விசாரணைகளில் நம்பிக்கை இழந்துவிட்டதாக இலங்கையின் கத்தோலிக்க திருச்சபை கூறியுள்ளதுடன் நீதிக்காக தெய்வீக உதவியை நாடவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தோராம் தேதி மூன்று தேவாலயங்கள் மற்றும் மூன்று விரதகுகளில் பயங்கரவாத தாக்குதல் இடம்பெற்றது. இந்த நிலையில் குண்டுவெடிப்புகளுக்கு பின்னால் உள்ளவர்களை இலங்கை அதிகாரிகள் அம்பலப்படுத்துவார்கள் என தான் நம்பவில்லை என்று கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். இதுவரையில் ஆட்சியில் இருப்பவர்கள் இந்த தாக்குதல்களுக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்பதை கண்டறிய எதையும் செய்யவில்லை. தாக்குதலின் ஐந்தாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு குண்டுவீசி தாக்கப்பட்ட இரண்டு தேவாலயங்களில் மத வழிபாடுகள் நடத்தப்பட உள்ளதாகவும் விசுவாசிகளின் அமைதியான அணிவகுப்பு இடம்பெறவுள்ளது. முன்னதாக உயிர்த்த ஞாயிறு குண்டுதாரிகளை தற்போதைய நிர்வாகத்தின் உயர் புலனாய்வு அதிகாரியுடன் தொடர்புபடுத்திய இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிரித்தானிய தொலைக்காட்சியால் வெளியிடப்பட்ட ஆவணப்படத்தின் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க அரசாங்கம் தவறியுள்ளது. எனவே மனித உரிமைகளுக்கான ஐக்கிய நாடுகளின் உயர்ஸ்தானிகர் குண்டுவெடிப்புகளின் முழு சூழ்நிலையும் கண்டறிய சர்வதேச உதவியுடன் ஒரு சுயாதீன விசாரணையை நடத்த வேண்டும் என கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை குறிப்பிட்டுள்ளார். இந்தோனேஷியாவின் சுலவேசி தீவில் எரிமலையொன்று பலமுறை வெடித்ததைத் தொடர்ந்து அங்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து ஆபத்தான பகுதிகளிலிருந்து சுமார் பதினோராயிரம் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். கடந்த இரு தினங்களுக்கு முன்பு இந்தோனேஷியாவின் சுலவேசி தீவில் உள்ள டானா டொராஜா என்ற இடத்தில் ஏற்பட்ட பயங்கர நிலச்சரிவில் பதினெட்டு பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் நேற்று சுலவேசி தீவில் ருவாங் என்ற எரிமலை ஐந்து முறைகள் வெடித்து சிதறியதாக இந்தோனேஷியாவின் எரிமலை மற்றும் புவியியல் பேரிடர் கண்காணிப்பு மையம் தெரிவித்துள்ளது. அந்த பகுதி முழுவதும் அவசர நிலை அமுல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் அங்கிருந்த பொதுமக்கள் எண்ணூறு பேர் உடனடியாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். மேலும் இந்தோனேஷிய விமான நிலையம் மூடப்பட்டுள்ள நிலையில் எரிமலையை சுற்றி ஆறு கிலோமீட்டர் தொலைவுக்கு சுற்றுலாப் பயணிகள் யாரும் இருக்கக்கூடாது எனவும் அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். எரிமலை வெடிப்பை தொடர்ந்து நாடு முழுவதும் சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது.
நாடு முழுவதும் சுனாமி தாக்கக்கூடிய ஆபத்தான பகுதிகளிலிருந்து சுமார் பதினோராயிரம் மக்கள் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான பகுதிகளுக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். சமீபத்திய நிலநடுக்கங்களினால் டெக்டானிக் அடுக்குகளில் ஏற்பட்ட தாக்கமே இந்த எரிமலை வெடிப்புக்கு காரணம் என இந்தோனேஷியாவின் எரிமலை மற்றும் புவியியல் பேரிடர் கண்காணிப்பு மையம் தெரிவித்துள்ளது.